துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்களை பற்றி மிக சிறப்பாக மிக நுணுக்கமாக ஆராயக்கூடிய வீடியோ பதிவு இது. அவங்க காதலிச்சா எப்படி இருப்பாங்க, குடும்பத்தில் எப்படி இருப்பாங்க, வேலை பண்ணா எப்படி இருப்பாங்க, தொழிலில் இருந்தால் எப்படி இருப்பாங்க, துலாம் ராசி பெண்களினுடைய பொருளாதார நடவடிக்கை எப்படி, எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் துலாம் ராசி பெண்களை பற்றி. இது நான் சொல்லி முடிச்சோன்னா இந்த துல்லியமான பலன்கள் வந்து எத்தனை மதிப்பெண் அப்படின்னு மார்க் போடுங்க, நூற்றுக்கு எத்தனை மார்க் அப்படின்னு. ராசி மண்டலத்தில் ஏழாவது ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில பிறந்த பெண்கள் வந்து அழகை நேசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆடைகளிலும் அணிகலன்களிலும் அலங்காரத்திலும் நல்ல நாட்டம் அவங்களுக்கு இருக்கும். வெளியில வந்து திறமையை வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னா, இவங்க வந்து அந்த சுற்றுப்புறம் சொல்லுவோம்ல, அதாவது வீட்டு வாசப்படியை தாண்டி வெளியிடங்கள்ல தன்னுடைய முழு திறமைகளையும் வெளிப்படுத்துவாங்க துலாம் ராசி பெண்கள். வீட்டுக்குள்ள அவங்கள திறமைசாலிங்கிற அளவுக்கு தெரியாது. வீட்டுல திறமையை வெளிப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. திறமை வெளியில தானே, அஃபிஷியலா தானே வெளிப்படுத்தணும், பர்சனலா இருக்கக்கூடிய இடத்துல வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சில நபர்கள் வீட்டில் கூட டான்ஸ் ஆடுவாங்க, வீட்டில் கூட அவங்களோட திறனை வெளிப்படுத்துவாங்க. இவங்க அது மாதிரி பண்ண மாட்டாங்க. நேர்மையா இருக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி பெண்கள். மற்றவங்களும் அப்படியே நடந்துக்கணும்னு இவங்க எதிர்பார்ப்பாங்க. அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. துலாம் ராசி பெண்கள் பிறரும் நேர்மையாக இருக்கணும்னு எதிர்பார்த்து அது நடக்கலைன்னா அப்ப இவங்களுக்கு கோவம் வந்துடும். அங்கதான் சில பேர் ஏன் அப்படி கோவப்படுறா அப்படின்னு சொல்லி துலாம் ராசி பெண்களை தப்பா நினைக்கிற இடம். துலாம் ராசி பெண் அன்பானவர், கேளிக்கைகள் ஒரு பொழுதுபோக்குகளை நல்லா நேசிக்கக்கூடிய ஒரு நபர், சமூக பண்பு சமூக அக்கறை கொண்ட ஒரு பெண். அவங்களுக்கு புன்னகை அப்படிங்கிறது நல்லா வரும். தன்னுடைய சிரிப்பால அவங்க மற்றவங்களை கவரக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. அவங்க வந்து புதிய நண்பர்களை உருவாக்கிக்க முடியுமா அப்படின்னா ஒரு துலாம் ராசி பெண்ணால முடியும். ஆனா துலாம் ராசி பெண்களுக்கு அந்த நல்ல செல்வாக்குடைய நபர்கள்ட்ட மட்டும்தான் நட்பு வச்சுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். மோசமான நபர்கள்ட்ட வச்சுக்க மாட்டாங்க. அற்புதமான ஆளுமை உடையவர்கள், நல்ல அணுகுமுறை உடையவர்கள் துலாம் ராசி பெண்கள். துலாம் ராசி பெண்களை கோவப்படுத்திட முடியுமா? அவ்வளவு ஈஸியா முடியாது. கோவப்படுத்துறது கஷ்டம். துலாம் ராசி பெண்கள் வாக்குவாதத்துல ஈடுபடுவாங்க. ஆனா மோதுற அளவுக்கு பேச்சுவார்த்தையில விட்டு கொடுக்காம பேசி வாக்குவாதம் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா மோதும் போக்கு அளவுக்கு போக மாட்டாங்க. ஒரு நல்லிணக்கத்தையும் அமைதியையும் பராமரிக்கிறது, அதை விரும்புறது, அதாவது அது ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லேயே இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதனால அதிகமா அவங்கள நம்ம மெனக்கட்டு துலாம் ராசி பெண்ணை வந்து கோவப்படுத்திட முடியாது.
துலாம் ராசி பெண் தான் நேசிக்கப்படுவதை விரும்புகிற பெண். துலாம் ராசி பெண் மேல அக்கறையா இருந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க நேசிக்கப்படுவதை, காதலிக்கப்படுவதை, அன்பு செய்யப்படுவதை, பாசத்துக்கு உட்படுவதை, அதாவது பிறரினுடைய அக்கறையும் அன்பும் கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அவங்க. அந்த உறவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். நல்ல மனிதனை, நல்ல ஆணைத்தான் விரும்புகிறாள் ஒரு துலாம் ராசி பெண். துலாம் ராசி பெண்களுக்கு வாழ்க்கையில எந்த முடிவுகள் எடுத்தாலுமே அது கொஞ்சம் லேட் ஆகும், முடிவெடுக்கிறதுல சிரமப்படுவாங்க. துலாம் ராசி பெண்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கான்னு கேட்டா பல நேரங்கள்ல அவங்க அதிர்ஷ்டசாலிகள் தான். பலரால் அவங்க பாராட்டப்படுவாங்க. மாத சம்பளம் வாழ வாங்குற வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை விட துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யணும், சொந்தமா தொழில் செய்யணும், செல்ஃப் எம்ப்ளாயி ஆகணும், தொழில் செய்து அதுல பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு விரும்பக்கூடிய பெண்ணாக இருப்பாங்க. அப்படி பொருளாதாரத்தை உயர்த்துற ஒரு பெண் அமைப்புல உள்ள ஒரு துலாம் ராசி பெண்ணை திருமணம் செஞ்ச ஆண் அவங்கள வேலைக்கோ தொழிலுக்கோ விடாம தடுக்கப்படும் பொழுது அங்க பிரச்சனைகள் உண்டாகும். பணத்தினுடைய அருமையை உணர்ந்தவர் துலாம் ராசி பெண். தேவை அப்படின்னா ஆயிரம் என்ன ஐயாயிரம் கூட செலவு செய்வாங்க. தேவை இல்லைன்னா ஒரு குண்டூசி கூட வாங்குறதுக்கு யோசிக்கக்கூடிய நபர் தான் துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண். இப்போ அவங்க வந்து சில நேரம் பணம் கொடுக்கல அப்படின்னா வீட்டில் என்ன செஞ்சிருவீங்க, கஞ்சம் அப்படின்னு சொல்லிடுவீங்க. இப்படித்தான் பிரச்சனைகள் வர்றது. பாத்திரம் இருந்து பிச்சை எடுங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணமே துலாம் ராசி பெண்கள் தான். தர்ம காரியங்கள் நிறைய செய்வாங்க. யாருக்கு செய்யணும், யாருக்கு செய்யக்கூடாது, எப்ப செய்யணும், இதெல்லாம் மிக துல்லியமாக தெளிவாக கணித்து அதன் பிறகுதான் அவர்கள் செய்வார்கள். துலாம் ராசி பெண்கள் கலைத்துறையிலும் ஒரு ஆர்வம் இருக்கும். பெண்கள் வந்து துலாம் ராசியில பிறந்தவங்க ஒரு அழகு பொருட்களை விரும்புறதோ, வெள்ளி நகைகள், வைர நகைகள் அதை விரும்புறது அல்லது விற்பனை செய்யறது, இது வந்து ரொம்ப யோகம் அவங்களுக்கு. நீங்க நகைக்கடையில ஒரு துலாம் ராசி பெண்ணை வெள்ளி வைரத்தை வியாபாரம் பண்ற பிரிவுல வேலைக்கு வச்சீங்கன்னா ரொம்ப சிறப்பா அவங்க வித்து கொடுப்பாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்துல இவங்க பிறந்திருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு வாகன யோகமும் சிறப்பா இருக்கு. இவங்க கார்கள் வாங்குவாங்க. நிறைய கார்கள் வாங்கலைன்னாலும் நிறைய கார்கள் வாங்குறதுக்கான எண்ணம் அந்த துலாம் ராசி பெண்ணினுடைய மன அமைப்புல ஓடிக்கொண்டே இருக்கும். சந்தர்ப்பம் கிடைச்சிச்சுன்னா இவங்களே டிரைவரா மாறி கார்ல உட்கார்ந்து கார் ஓட்டுற பெண்கள்ல பெரும்பாலும் துலாம் ராசி பெண்கள் இருப்பாங்க. பல தூரம் ஓட்டுவாங்க. கார் ஓட்டுறதுக்கு பிடிக்கும் துலாம் ராசி பெண்களுக்கு. வகை வகையான வாகனங்கள் வாங்கவில்லை என்றாலும் வாங்க வேண்டும் என்ற நினைப்போ நினைப்பையாவது சுமந்துகிட்டு இருப்பாங்க துலாம் ராசி பெண்கள். அப்ப கார் வாங்கணும்னு துலாம் ராசி பெண் வீட்டுல சொல்லிட்டா வாங்குறதுக்கான சூழ்நிலை அந்த வீட்டுல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அல்லது லோன் எடுக்கணுங்கிற மாதிரியான சூழ்நிலை வந்தா அப்ப சண்டை வம்பு இதெல்லாம் உண்டாகி வரும்.
துலாம் ராசி பெண்கள் வந்து தொழிலதிபர்களாகவோ வர்த்தக பிரமுகர்களாகவோ வியாபாரிகளாகவோ உருவாகிறதுக்கும் அவங்க நினைப்பாங்க. துலாம் ராசி பெண்களுக்கு வந்து அந்த நடை போடும் போதே எடை போடும், அந்த எவரையுமே மிக துல்லியமாக எடை போடக்கூடிய அது அது தானா வந்துடும். அது அது ஜட்ஜ்மெண்ட்டு. நடுநிலை தவறாத சிறந்த நீதிமானாக இருக்கக்கூடிய பக்குவமும் வந்துடும். பிள்ளைங்க ரெண்டு மூணு பிள்ளைங்க இருந்து பிள்ளைங்களுக்குள்ள சண்டை வந்துச்சுனாக்கா நீதிபதி மாதிரி விசாரிச்சு தான் அவங்க தீர்ப்பு சொல்லுவாங்க. எந்த விஷயத்திலையும் கண்டிப்போடு நடந்து கொள்வார்கள். சென்டிமெண்ட் பார்க்காததுனால பிள்ளைகளுக்கு துலாம் ராசி அம்மாவை பார்த்தா கொஞ்சம் பிடிக்காத மாதிரி இருக்கும். ஓவர் சென்டிமெண்ட் இவங்க கிட்ட இருக்காது. இப்போ தொலைக்காட்சி தொடர்களை பார்த்து நிறைய பெண்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுவாங்கல்ல, சென்டிமெண்டான திரைப்படத்தை பார்த்தாலும் பெண்கள் அழுவாங்கல்ல, துலாம் ராசி பெண்களை அழுக வைக்க முடியாது. அப்ப இவங்களை உணர்வற்றவர்கள்னு சொல்லி கூட திட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்ணீர் வந்து அவ்வளவு ஈஸியா வந்துடாது. கண்ணீர் வரானா இப்போ ரெண்டு அறை விட்டு அடிச்சு நீங்க வாட்டுக்கு வராதா அப்படின்லாம் கேட்காதீங்க கமெண்ட்ல. அது ரொம்ப ஓவர் சென்டிமெண்ட் உடம்புக்கு ஆகாதுங்கிற மாதிரி ஓவர் சென்டிமெண்ட்ல துலாம் ராசிக்கார பெண்கள் இருக்க மாட்டாங்க. இப்ப கணவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா சில பெண்கள் அழுதுருவாங்க. ஆனா இவங்க தீர்வை கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணுவாங்க. என்ன கல்லு மாதிரி இருக்கிறான்னு வேற நிறைய பேர் சொல்லுவீங்க. சரி பண்ணக்கூடிய பெண்ணை பார்த்து இப்படி சொல்லலாமா? சில பேர் அப்படி ஏசுவீங்க, திட்டுவீங்க. அதனால சொல்றேன், அதாவது தராசு எப்படி எடை போடுமோ அது போல எடை போடக்கூடிய நபர்கள் தான் துலாம் ராசி பெண்கள். பொய் சொல்ல தெரியாது, பொய் சொன்னாலும் பொருந்த சொல்ல தெரியாது, பொய் சொன்னாலும் மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க, திரு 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 திருன்னு முழிப்பாங்க. யாரு? துலாம் ராசி பெண்கள். பொய் சொல்ல முடியாது, சொன்னாலும் மாட்டிக்கிடுவாங்க. நல்ல யோசனையை திருடனுக்கே யோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், திருடனுக்கெல்லாம் துலாம் ராசி பெண்கள் தான் யோசனை சொல்றாங்கன்னு நீங்க பாட்டுக்கு பத்த வச்சு கிளப்பி விட்டு போயிடாதீங்க. அதாவது திருடனுக்கே ஆலோசனை சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, யாருக்குமே ஆலோசனை சொல்லுவாங்க. ஒரு தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல துலாம் ராசி நபரினுடைய, துலாம் ராசி பெண்ணினுடைய ஆலோசனையை ஏற்று நடந்து செயல்படுவது என்பது ஒரு தொழிலுக்கு நல்லது, குடும்பத்துக்கு நல்லது சொல்லல, தொழிலுக்கு நல்லது. துலாம் ராசியில பிறந்த பெண்ணை அவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா புரிஞ்சுக்க முடியாது. அவங்க ஒரு அற்புதமான துணை தான், அக்கறையான துணை தான். இருந்தாலும் அவங்களுடைய மறுபக்கம் அப்படிங்கிறது புரியாத புதிராகவே இருக்கும். துலாம் ராசி பெண்ணை அவ்வளவு எளிதில் புரிஞ்சுக்க முடியாது. அவங்க எந்த முடிவு எடுக்கிறதாக இருந்தாலும் மற்றவங்களுடைய கருத்துக்களை கேட்பாங்க. கருத்துக்களை கேட்டுட்டு அவங்க யோசனை சார்ந்துதான் அவங்க ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனாலும் மற்றவங்க சொல்லக்கூடிய அறிவுரைய கேட்காம இருக்க மாட்டாங்க. காதுல கேட்டுக்கிட்டு அதை பொருட்படுத்திக்க மாட்டாங்க. அதுதான் அவங்க கிட்ட உள்ள ஒரு குணம். அப்ப அறிவுரை சொன்னவங்க எல்லாரும் நம்ம இவ்வளவு இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு தீர்வுகள் சொன்னமே, ஒண்ணுமே கேட்கலையே அப்படின்னு அவங்களுக்கு கோவம் வந்துடும். அப்படித்தான் அப்படின்னு பேசிட்டு போயிடுவாங்க. இது இதெல்லாம் வந்து துலாம் ராசி பெண்களை குறை சொல்றதுக்கான காரணங்கள்.
அவங்க ஒரு ஒரு செயலையுமே கவனிப்பாங்க, எதையுமே கூர்ந்து கவனிப்பாங்க, நிறைய கேள்விகளும் கேட்பாங்க. துலாம் ராசி பெண்கள் கவனிச்சு கேள்விகள் கேட்பாங்க. வகுப்பறைகள்ல கேள்விகள் கேட்கறது, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல யோக பயிற்சி சொல்லி கொடுத்தா அங்க கொஸ்டின் ரைஸ் பண்றதெல்லாம் யாருன்னா இது போல துலாம் ராசி பெண்கள் தான். கவனிச்சு அதற்கு தகுந்த கேள்விகளை கேட்பாங்க. சும்மா அநியாயமா மோசமா கேட்கறதெல்லாம் இல்லை, தகுந்த கேள்விகளை கேட்பாங்க. இவங்களை பார்க்கறதுக்கு தெளிவான ஆள் போல இருக்கும். துலாம் ராசி பெண்ணை பார்த்தீங்கன்னா தெளிவான ஆள் போல தான் இருக்கும். ஒரு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வு எப்பயுமே இந்த துலாம் ராசி பெண்ணுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். சூழ்நிலைக்கு பலியாயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க. அந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைகள்ல நம்ம போய் மாட்டிக்கிட்டு, அது சூழ்நிலைக்கு பலியாகிறதுன்னா, இப்போ வந்து ஒரு பையன் ரேங்க் கார்டு கொண்டு வந்துட்டான், அதை அப்பா கிட்ட காமிக்கணும். இப்போ பையன் சொல்கிறான் அம்மா கிட்ட, அம்மா நான் மார்க் குறைச்சி வாங்கியிருக்கேன், அப்பா கிட்ட காமிக்காதீங்க, அப்பாட்ட சொல்லாதீங்க, நீங்களே கையெழுத்து போட்டு கொடுங்க. இது ஒரு சூழ்நிலை. இப்போ பையன் சொல்றதை கேட்டுட்டான்னு கே கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூழ்நிலைக்கு பலியாகிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த சுச்சுவேஷன்ல அந்த மார்க் ஷீட்டை அப்பா கைக்கு போனால் அப்பா கைக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. இதுதான் சூழ்நிலைக்கு பலியாகிறது அப்படின்னு பேர். சூழ்நிலைக்கு பலி ஆக மாட்டாங்க. இவங்கள்ட்ட ஒரு விசுவாசம் இருக்கும். வேலைக்கு வச்சிங்கன்னா ரொம்ப விசுவாசமா இருப்பாங்க. அர்ப்பணிப்பு உணர்வு இருக்கும். சாதுரியங்கள் எப்பயாவது இவங்களுக்கு, அதாவது இக்கட்டான நேரங்கள்ல சாதுரியங்கள் இவங்களுக்கு வெளிப்படும். இவங்களை மிஞ்சுறதுக்கு இந்த பூமியில ஆளே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். துலாம் ராசி பெண்கள் உங்கள் நிறுவனத்துல வேலைக்கு இருப்பது அப்படிங்கிறது நல்லது. காதல் சூழ்நிலை, காதல் வரும் பொழுது துலாம் ராசி பெண்கள் முதல்ல அவங்க முடிவெடுப்பாங்களான்னா, ஒரு பையனை லவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னுக்கு அவங்க என்ன செய்வாங்க, நம்ம முடிவு சரிதானா அப்படின்னு தனக்குத்தானே கேள்வி கேட்டுக்குவாங்க. அந்த கேள்வியில கவனம் செலுத்துவாங்க. அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கணும் முதல்ல அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அந்த நபர் தன் அந்தஸ்துக்கு ஒத்து வருவாரா வரமாட்டாரான்னு யோசிப்பாங்க. அப்படி வரமாட்டாருன்னு தெரிஞ்சா அவரை விரும்பினாலும் அவங்க துலாம் ராசி பெண்ணினுடைய மனசுல அந்த நபரை பற்றின ஒரு நல்ல எண்ணம் இருந்தாலுமே கூட, விரும்பலாம் என்று நினைத்தாலும் கூட ஒதுக்குவதற்கு ஆரம்பித்து விடுவார். அப்ப பசங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க, துலாம் ராசி பெண்ணை நீ தானே லவ் பண்றீல்ல, அப்புறம் ஏன் ஒதுக்குற அப்படிம்பீங்க. விரும்புறாங்க, ஆனா ஒதுக்குறதுக்கு வேற காரணங்கள் இருக்கு. தவிர்ப்பதற்கு தன்னால் என்ன முடியுமோ அத்தனை முயற்சிகளையுமே செய்வாங்க. அப்போ ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, துலாம் ராசி பெண்ணை லவ் பண்றவங்க திரும்ப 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 தொடர்ந்து போவாங்க. அங்க பெரிய பிரச்சனை உண்டாயிரும். அப்புறம் மனவேதனையை இவங்க வெளிப்படுத்துவாங்க. அதனால ஒரு துலாம் ராசி பெண் ஒரு ஆணை விட்டு விலகுகிறார் காதல்ல அப்படின்னா விட்டுருங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணாதீங்க. ஏன்னா ஆண் வந்து பலமானவர், செயல்திறன் உடையவர் அப்படிங்கிறதெல்லாம் போய் துலாம் ராசி பெண்ணிட்ட காமிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. துலாம் ராசி பெண்ணுக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்கும் மனசுல, என்னன்னா லேடிஸ் விஷயத்துல ஆண்கள் வீக்கா இருப்பாங்க. அதாவது இவன் நம்மளை மட்டும்தான் லவ் பண்றானா, வேற பொண்ணையும் கூட லவ் பண்ணுவானா, இப்படி ஒரு எண்ணங்கள் வரும். நம்மளை வச்சு பாதுகாப்பானா, பாதுகாத்து சரியா கா காசு சேர்ப்பானா, நம்ம கூட வாழ்வானா, நம்மளை வேலைக்கு அனுப்புவானா, அனுப்ப மாட்டானா, இல்லை நம்மளை மட்டுமே வேலைக்கு அனுப்பிட்டு இவன் வீட்டில் உட்காந்து சம்பாரிச்சு நம்ம சம்பாதிச்சுல சாப்பிட்டுருவானா, இல்லை அவன் சம்பாரி நம்மளை வீட்டில் உட்கார வச்சாலும் அவன் சம்பாரிச்சு போடுவானா போட மாட்டானா, செயல் உள்ளவனா செயல் இல்லாதவனா, இப்படியெல்லாம் அவங்களுக்கு யோசனை தோணும். மேக்சிமம் அவங்க வந்து ஆரம்ப காலகட்டத்தில் ஆரம்ப நேரத்தில் காதல் உருவாகும் போதெல்லாம் நெகட்டிவாக தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஆண்கள் பலவீனமானவர்கள், செயலற்றவர்கள், இப்படியெல்லாம் அவங்க நினைப்பாங்க. இது துலாம் ராசி பெண்ணுக்கு இப்படி ஒரு எண்ணம் உண்டு. அதனால காதல் வந்தாலும் சரி, அவங்க காதல் உருவானாலுமே ஒரு பையன் மேல அதை அவ்வளவு ஈஸியா வெளிப்படுத்த மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள கேள்வி கேட்பாங்கன்னு சொன்னேன்ல, அந்த கேள்விகளுக்கெல்லாம் சரியான விடை கிடைச்சு நம்பிக்கை உண்டான பிறகு தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவார்கள். தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தி காதல் செய்யற காதல் பண்றது பண்ணுவாங்க. காதல் வந்து அதுக்கப்புறம் அந்த என்ன சொல்லுவாங்க, மறுமலர்ச்சின்னு சொல்லுவோம்ல, காதல் மறுமலர்ச்சி ஆகும். துலாம் ராசி அப்படிங்கிறது காற்று ராசி அப்படிங்கிறதுனால கும்பராசி, மிதுன ராசி, இந்த ராசி எல்லாம் கொஞ்சம் பொருத்தமா இருக்கும். துலா ராசி வந்து பொருத்தமா இருக்கும். அப்புறம் நெருப்பு ராசிகள்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி, மேச ராசி, சிம்ம ராசி, இவங்களோட வந்து கொஞ்சம் உறவுகள் பொருந்தி போகும். இது வந்து கும்பம் மிதுனம் ரேங்க் வைஸ் பார்த்தோம்னா கும்பம் மிதுனம் கொஞ்சம் அதிகமாக பொருந்தி போகும். தனுசு மேசம் சிம்மம் எல்லாம் அடுத்த கேட்டகரி அப்படின்னு வச்சுக்கலாம், அடுத்த கேட்டகரி வச்சுக்கலாம். மேச ராசி, துலாம் ராசி, இந்த ராசி வந்து நீங்க வந்து பொருத்தி பார்க்கணும் அப்படின்னாக்க, ஏன்னா மேசராசியும் துலா மேசம் பொருந்துன்னு சொன்னோமா, மேசத்துல பாதிக்கு பாதி பொருந்துமா அப்படின்னா துலாம் ராசிக்கு பொருந்தி போகாது. அது வந்து இந்த ஒரு ஒரு ஜாதகத்தையும் தனிப்பட்ட முறையில கணிக்கும் போது தான் நீங்க அதை கண்டுபிடிக்க முடியும். பொதுவா தனுசு மேசம் சிம்மம் இந்த ராசிக்காரர்களோட உறவு பொருந்தக்கூடியதா இருக்கும். அதுல ஒரு கமா என்னன்னாக்க மேசராசிக்காரங்களோட துலாம் ராசிக்கு கொஞ்சம் பொருந்தாத ஒரு தன்மை இருக்கு. துலாம் ராசி பெண்களுக்கு வந்து மேசராசி ஆண்களோட தொடர்பு உண்டானுச்சுன்னா அதான் ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ஆண்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, மீதி ஐம்பது பர்சன்ட் ஆண்கள்கிட்ட பிரச்சனை இருக்கு. அது நீங்க அந்த செட் ஆகாத ஐம்பது பர்சன்ட் ஆண்கள்ல யாராவது ஒருத்தர்கிட்ட நீங்க திருமணமாகவோ காதல் உறவாகவோ உண்டாயிருச்சுன்னா அப்போ சில பிரச்சனைகள் உண்டாகும். துலாம் ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சவாலான ஒரு வாய்ப்புகள் எது இருந்தாலுமே எடுத்து ரொம்ப எளிமையா செய்வாங்க. கடகராசியோ மகர ராசியோ இது வந்து என்ன சொல்றது, தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு உறவு. கடகராசி மகர ராசி வந்து துலாம் ராசி பெண்களுக்கு தவிர்க்க வேண்டிய ஒரு உறவாக ஃபாலோ பண்ணுங்க. தன்னுடைய வாழ்க்கையில சவாலை ஏன் அவங்க விரும்புறாங்க அப்படின்னா, சவாலை விரும்புறாங்க விரும்பலைங்கிறத தாண்டி எத்தனை சவால்கள் வந்தாலுமே லைஃப் வந்து சமநிலையாக்கக்கூடிய ஒரு தன்மை அவங்கள்ட்ட இருக்கிறதுனால அந்த சவால்களையும் சமநிலையாக்கிட்டு போயிடுவாங்க. லைஃப் போர் அடிக்காம போகணும்ல. துலாம் ராசி பெண்கள் அதுல வந்து வல்லவர்கள் அப்படின்னே சொல்ல முடியும். தினசரி வாழ்க்கையை வந்து தனக்குன்னு ஒரு அட்டவணை வகுத்து அதுல கண்டிப்போட அவங்க வாழக்கூடிய நபர்கள். அந்த டைமிங் லிமிட்டேஷன்லாம் வச்சிருவாங்க. இந்தந்த நேரத்துக்கு இன்னென்ன வேலை செய்யணும்னு பிளானிங் எல்லாம் பண்ணுவாங்க. தன்னுடைய விருப்பத்துக்கு முக்கியத்துவம் தர்றவங்க. தான் உன்னை வெறுத்தா வெறுத்தது தான், தான் உன்னை விரும்பினால் விரும்பியது தான். துலாம் ராசி பெண்கள் வெறுத்து எதையாவது ஒதுக்குனா ஒதுக்குனது தான். வெறுப்பான ஒன்றை மீண்டும் மீண்டும் துலாம் ராசி பெண்ணை நீங்க செய்ய வைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அப்புறம் அங்க சண்டை தான் வரும். இவங்க வந்து ஒரு வேலை பார்க்குறாங்கன்னா அர்ப்பணிப்பை கொடுப்பாங்க, குழந்தைகளை அர்ப்பணிப்பை கொடுப்பாங்க. அது பிடிச்சிருந்தா, விருப்பம் இருந்தா. விருப்பம் இல்லைன்னா வேண்டாத விஷயமா இருந்தா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க வேண்டாத விஷயத்த முக்கியத்துவம் கொடுக்க சொல்லி துலாம் ராசி பெண்ணுக்கு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தத்தை அது கொடுக்கும். அவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க. தன்னால சமாளிக்க முடியாத சூழ்நிலையில யாருக்கிட்டையாவது இவங்க உதவி கேட்பாங்க. எல்லா நேரத்திலையும் உதவி கேட்கறது துலாம் ராசி பெண்களினுடைய குணம் அல்ல. யார்கிட்டையும் உதவி கேட்க மாட்டாங்க. சமாளிக்க முடியாத நிலைமை வந்தா தான். தன்னால தாங்க முடியல, தன்னால செய்யவே முடியல, செயல்படவே முடியல அப்படின்னா தான். அதே மாதிரி ஓய்வு எடுக்கிறதும் எப்பயாவது தான் ஓய்வு எடுப்பாங்க. மொத்தம் இப்போ ஒரு ஒரு மிஷின் எவ்வளவு தூரம் ஓடுமோ ஓடும். இப்போ ஃபுல்லா நூறு பர்சன்ட் ரிப்பேர் ஆனால் தான் உட்காருங்கிற மாதிரி இவங்களும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவுதான் உடல்நிலை சரியில்லைனாலும் கூட வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. மனநிலை சரியில்லைனாலும் கூட ஆஃபீஸுக்கு போயிட்டு இருப்பாங்க. எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப முடியாத நிலைமையில தான் நீங்க சொல்லுவீங்க, துலாம் ராசி பெண்ணை பத்தமா ரெஸ்ட் எடுமா, உட்காருமா அப்படிலாம் சொன்னீங்கன்னா இல்லை இல்லைன்னு திரும்ப திரும்ப அவங்க ஓய்வு எடுக்க மாட்டாங்க. முடியாத, அதாவது மொத்தமா செயல்பட முடியாம போனாதான் கொஞ்சமாவது ஓய்வெடுக்க வேண்டும் என்று நினைப்பார்கள் துலாம் ராசி பெண்கள். இப்ப இப்படி ஒரு குணம் இருக்கு அவங்களுக்கு. அப்போ மத்தவங்க என்ன சொல்லுவீங்க, வீட்டுல உள்ளவங்க ரெஸ்ட் எடு ரெஸ்ட் எடு, சொல் பேச்சா கேட்க மாட்டேங்கிற, அப்படி சண்டை வரும், பிரச்சனை வரத்தானே செய்யும். இந்த மாதிரி நேரங்கள்ல துலாம் ராசி பெண்களை பிறர் வந்து கெட்டவராக கெட் இது கெட்டவரா நினைக்கிறது இல்லை, சொல் பேச்சு கேட்கலன்னு சொல்லி மனஸ்தாபங்கள் உண்டாகும். அதுதான். அப்படி அவங்க முடியாம உட்காந்துட்டாங்க, ஓய்வு எடுத்தாங்க அப்படின்னா அப்பவே சொன்னேன்ல, இப்ப பாரு ஆஸ்பத்திரிக்கு அலைய வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனைகள் வரும். அது இதெல்லாம் உண்டாகும். சரி, சோம்பேறியா அவங்க இருப்பாங்களான்னா இவங்க சோம்பேறி கிடையாது. ஆனா இவங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் வேலைகளால பிறருக்கு சோம்பேறி போல தெரியும்.
சோம்பேறி அவரு சோம்பேறியாக காட்டும், ஆனா அவங்க சோம்பேறி கிடையாது. சோம்பேறின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கு துலாம் ராசி பெண்களுக்கு, ஆனா உண்மையில அவங்க சோம்பேறி கிடையாது. துலாம் ராசி பெண்கள் நல்ல ராஜதந்திரியாகவும் இருப்பார்கள். உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள்ட்ட மட்டுமே தொடர்பு வச்சுக்கணும், பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பேச்சிலேயே காரியத்தை சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். சிம்மராசி பெண்களுக்கு விளம்பரத்துறைகள்ல வேலை வாய்ப்பு இருந்தா ரொம்ப நல்லது. அதே மாதிரி இயந்திரத்தை இயக்கக்கூடிய பணிகள் இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட், வாக்குஸ்தான பேச்சு தொழில், ஆசிரியர் தொழில், வழக்கறிஞர் தொழில், இதெல்லாம் ரொம்ப நல்லது. கல்வித்துறையில என்ன பணிகள் வேணாலும் பார்க்கலாம். சட்டத்துறையில நல்லபடியா பார்க்கலாம். தீயணைப்பு துறையில இவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப பொருத்தமான துறைகளாக இவங்களுக்கு இருக்கும். அதுவும் பேச்சு சம்பந்தப்பட்ட வேலை பார்த்தாங்கன்னா துலாம் ராசி பெண்களுக்கு இருக்க இருக்க உயர்வுகளை கொடுக்கும், அறிவும் அவங்களுக்கு பெருகும். துலாம் ராசி பெண்கள் மனைவியாக இருக்கும்போது இப்ப காதல் உறவு, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா காம உறவு, தேக சம்பந்தம் அப்படிங்கிறது முக்கியம் தானே. பாலியல் உறவை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசி பெண்கள் அப்படிங்கிறவங்க உங்களால கணிக்கவே முடியாது. அதாவது ஒரு ஆண் ஒரு பெ பெண்ணுகிட்ட வந்து உறவு வச்சுக்கணும் அப்படின்னா மனதை தொட்டால் தான் உடலை தொட அனுமதி உண்டு. இதை வந்து நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். இப்ப துலாம் ராசி பெண்ணை பொறுத்த வரைக்கும் இது எப்படி ஆக்ஷன் ஆகும் அப்படின்னா, தன் கணவனை பாதுகாப்பு அம்சமாக உணர்ந்தால் மட்டும்தான் தன்னுடைய உடலை தொடுவதற்கு அனுமதி. இல்லைன்னா அனுமதி கொடுக்க மாட்டாங்க துலாம் ராசி பெண்கள். பாலியல் உணர்வுகளை வெளிப்படுத்துவாங்க. அந்த கணவன் டேந்து ஒரு பாதுகாப்பை உணரணும். இவர் நம்ம கூட தான் இருப்பாரு, நம்மளை விட்டு போயிட மாட்டாரு, நமக்கு மட்டும்தான் இவர், ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்வாரு அப்படிங்கிற உணர்வுகள் அவங்களுக்கு உருவானாதான் பாலியல் ரீதியிலான வெளிப்பாடுகள் இருக்கும். பாலியல் ரீதியா நல்ல முறையில கணவன் மனைவியாக நல்ல காமத்துல ஈடுபடக்கூடிய உணர்வு நிலைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். ஒருவேளை துலாம் ராசி பெண் தேக சம்பந்தத்துக்கு கணவரோட ஒத்துழைப்பு தரலன்னா அங்க பாதுகாப்பு இல்லாத நிலையை அவங்க உணர்றாங்கன்னு அர்த்தம். அவங்களுக்கு பாலியல் உணர்வு ஸ்டார்ட் ஆகணும்னா முதல்ல பாதுகாப்பு உணர்வு ஸ்டார்ட் ஆகணும். தன்னை மதிக்க வேண்டிய மதிச்ச நபரோட தான் அவங்க தேக சம்பந்தம் வச்சுக்குவாங்க. கணவர் மதிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒருபோதும் தேக சம்பந்தங்கிறது கிடையாது. வயிற்று வலி தலைவலின்னு திரும்பி படுத்துக்குவாங்க துலாம் ராசி பெண்கள். ஒரு நாளும் உங்க பொண்டாட்டியோட நீங்க தேக சம்பந்தம் வைத்துக் கொள்ள முடியாது. துலாம் ராசி பெண்ணை மதிக்க வேண்டும். சண்டை போட்டு விட்டோ, அவமானப்படுத்தி விட்டோ, மனதிலே ஏதாவது காயத்தை உருவாக்கி விட்டோ, அவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலை செய்து விட்டோ, அல்லது அவர் வெறுக்கக்கூடிய ஒரு செயலை செய்யும்படியாக அவரை தூண்டி விட்டோ, இப்படியெல்லாம் செய்தால் அவரோடு தேக சம்பந்தம் கனவுலே நினைச்சு பார்க்காதீங்க, நடக்கவே நடக்காது. துலாம் ராசி பெண்கள் சுயமரியாதையில ஆழ்ந்த உணர்வு கொண்டவர்கள்.
ஆழ்ந்த உணர்வு கொண்டவர்கள். அக்கறை உள்ள துணை துணை அமையணும், மரியாதை கொடுக்கக்கூடிய துணை அமையணும், விருப்பத்தை நிறைவேற்றுற ஒரு துணை அமையணும். அப்பதான் பாலியல் விருப்பத்தை வந்து அவங்க வெளிப்படுத்துவாங்க. அதாவது பாலியல் ரீதியிலான உறவை வந்து நல்ல முறையில், அதாவது அந்த நிறைய பொசிஷன்ஸ், நிறைய ஆக்ஷன்ஸ், நிறைய லாங் லாஸ்டிங்காக ரொம்ப நேரம் வந்து ஈடுபடுவது, கணவருக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது, கணவருக்கு இன்பத்தை பகிர்வது, தேக சம்பந்தமாக நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கு தாந்திரிக் பேசல. அது எல்லாமே ஒரு துலாம் ராசி பெண்ணால செயல்பட முடியும். எப்போ பாதுகாப்பு உணர்வை கொடுத்தால், மரியாதையை கொடுத்தால், மதிப்பை கொடுத்தால் மட்டும்தான் ஈடுபட முடியும் என்பதை தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இது இது ஒரு முக்கியமான சண்டையா வருது குடும்பத்துல, அதுக்காக சொல்றேன். சும்மா ஏனாதானான்னு ஏளனமா நினைச்சிட்டுலாம் நீங்க துலாம் ராசி பெண்ணோட தேக சம்பந்தம் வச்சுக்கவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. அதுக்காக உங்களுக்கு சொல்றேன். நல்ல வாழ்க்கையில சந்தோஷமா இனிமையா நல்லா வாழுங்க. வாழ்க்கை ஒரு தடவை கிடைச்சிருக்கு, சந்தோஷமா வாழுங்க. இந்த வீடியோவை முழுவதுமா பார்த்த நீங்க இப்போ மார்க்கு கொடுங்க. நூறு சதவீதம் பொருந்தி போகுதா துலாம் ராசி பெண்ணுக்கு? துலாம் ராசி பெண்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பி வைங்க. துலாம் ராசி பெண்களை சார்ந்த நபர்களுக்கு அனுப்பி வைங்க. குறிப்பா கணவன்மார்களுக்கு இந்த வீடியோவை, துலாம் ராசி பெண்களை திருமணம் செய்த கணவன்மார்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. அவங்கள பார்க்க சொல்லுங்க. அப்பதான் அவங்களுக்கு துலாம் ராசி பெண்ணை பத்தி முழுமையா புரியும். ஒரு விழிப்புணர்வு உண்டாகணும்னு தான் அந்த வீடியோக்கள்லாம் நம்ம உருவாக்கி தர்றோம். மார்ச் ஒன்னுலேருந்து மார்ச் எட்டு வரைக்கும் ஆன்லைன் மூலமாக வீட்டில் இருந்தபடியே ஒரு மணி நேரம் தினசரி கலந்து கொள்ளக்கூடிய கர்மா கிளென்சிங் பயிற்சி இருக்கு. கலந்துக்கங்க, கர்மாவை கிளியர் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில சுபிட்சமா இருக்கலாம். சாபங்களை, தோஷங்களை, பாவங்களை, கர்மங்களை நீக்கிக்கங்க. அதுக்கு நான் நிறைய யோசனைகளோட பயிற்சிகள் தர்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் ரெண்டுலேருந்து நவம்பர் ஏழு வரைக்கும் சஷ்டி பயிற்சி இருக்கு. நேரடி பயிற்சி, ஆன்மீக கடல் அப்படிங்கிற தலைப்புல அற்புதமான பயிற்சி. ஆறு நாள் உண்ணாவிரதம், கந்த சஷ்டி விரதம். நேரடியாக வாங்க பயிற்சிக்கு, ரொம்ப சிறப்பாக இருக்கலாம். டிசம்பர் இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று ஜாதகம் பார்க்க என்னால் முடியாது. அதுக்கப்புறம் ஜனவரி ரெண்டுலேருந்து பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி ஒன்பது குபேர யோக பயிற்சி, நேரடி பயிற்சி இருக்கு. டிசம்பர் இருபத்தொம்போது சாயந்தரம், டிசம்பர் முப்பது, முப்பத்தொன்று குணமாக்கும் கலை பயிற்சி இருக்கு. சில பேர் ஒரு நாள் தான் வர முடியும் அப்படிங்கிறாங்க. அதனால ஒரு நாள் பயிற்சி குணமாக்கும் கலை காலைல ஒம்பது டு அஞ்சு, டிசம்பர் முப்பத்தொன்று புத்தாண்டு செலிப்ரேஷனோட இருக்கு. அதில் வந்து நிகழ்ச்சியில கலந்துக்கங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்கட்டும். நல்லது நடந்து சிறப்பாக வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு முறை இருக்க வரைக்கும் நிம்மதியாக வாழ்ந்துட்டு நல்லா இருக்கணும். நீங்கள் ஒவ்வொருத்தரையும் புரிஞ்சுக்கணும்னு தான் நான் வீடியோவை விழிப்புணர்வாக தர்றேன். இன்னும் குழந்தைகள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒவ்வொரு ராசியிலையும் உள்ள குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னு நான் எல்லாருக்குமே வீடியோ வெளியாக்க போகிறேன். இப்போ மீன ராசி முடிஞ்சோன்னே உங்களுக்கு வெளியாகும் அடுத்தடுத்த வீடியோக்கள். இப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு ராசியும் இப்போ மேசம் ஆரம்பித்து இப்போ மித மிதுனம் வந்து அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து மீன ராசி வரைக்கும் வரப்போகிறோம். பன்னெண்டு ராசிகள் ஆண்கள் பெண்கள்னு தனித்தனியாக வெளியாக்குறோமா, அடுத்து குழந்தைகளுக்கு வெளியாக்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்குமே குழந்தைகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு.
நல்லது, வீடியோ பாருங்கள், மற்றவங்களுக்கு அனுப்பி வைங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.